Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், உபாகமம் 26ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ பரிசுத்த ஜனமாய் இருப்பாய். தேவனாய் கர்த்தருக்கு நம்ம பரிசுத்த ஜனமாய் இருக்கும்போது கர்த்தர் இந்த உலகத்தில் இருக்கிற சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசையோடு கூட நீங்கள் பேசின தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் உமக்கு பரிசுத்த ஜனமாய் இருக்கிறதுக்கு எங்களை நீங்கள் பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. சத்துருவான் கொண்டு வருகிற தடைகளோ சோறுகளோ பாவ கிரியைகளோ ஆண்டவரே எங்களுக்குள்ள இல்லாதபடி கர்த்தரை எங்களை ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைகள் எங்கள் உத்தியோகங்களில் தகப்பனே பரலோகத்தின் நன்மைகள் அற்புதங்களை வீடுகளில் கண்ணீரோடு பாரத்தோடு இக்கட்டோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு யார் செஞ்ச பாவமோ யார் செஞ்ச அக்கிரமமோ நான் கஷ்டப்படணேன்னு சொல்லியிருக்கிற பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்த ஜனமாய் இவர்களை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் பரலோகத்தின் நன்மைகள் அற்புதங்கள் ஆசீர்வாதங்களை மகிழ்ச்சிகளை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.